இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
நூறு ஆண்டுகள் பாரம்பரியமிக்க உங்கள் சிவவல்லி விலாஸ் ஜுவல்லர்ஸ், நம்பர் இருநூற்றி ஐம்பத்தொன்பது, நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரியில் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் முதலமைச்சர் ரங்கசாமி நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். வடகிழக்கு பருவமழை தென் மாவட்டங்களில் உட்பகுதிகளில் மிக தீவிரம் அடைந்து இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இதன் காரணமாக தென் மாவட்டங்களின் உட்பகுதிகளில் அனைத்து இடங்களிலும், கடலோர மாவட்டங்களில் சில இடங்களிலும், வட மாவட்டங்களில் உட்பகுதிகளிலும் மழை பெய்து வருகிறது. தமிழகம் புதுச்சேரியில் மூன்று நாட்களுக்கு மழை நீடிக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. அதன்படி தமிழகத்தின் அநேக இடங்களிலும் புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழை முதல் மிக கனமழையும் பெய்து வருகிறது. கனமழையின் காரணமாக புதுச்சேரியில் உள்ள பல்வேறு தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளது. புதுவை பாவாணர் நகர் பகுதியில் முதலமைச்சர் ரங்கசாமி ஆய்வு செய்தார். முதலமைச்சர் ரங்கசாமியிடம் பொதுமக்கள் முறையிட்டு தங்கள் பகுதியில் மழையினால் தேங்கி நிற்கும் நீரை நிரந்தரமாக அகற்ற வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். பொதுமக்களின் கோரிக்கையினை ஏற்ற முதலமைச்சர் ரங்கசாமி நடவடிக்கை எடுப்பதாக கூறினார். மேலும் மதகு தடுப்பால் தற்போது மழைநீர் தேங்கியுள்ளதாகவும் இதற்கு நிரந்தரமாக தீர்வு காண நடவடிக்கை எடுப்பதாக பொதுமக்களிடம் முதலமைச்சர் ரங்கசாமி உறுதியளித்தார்.
சும்மா பெயிண்ட் அடிச்சு ஒயிட் வாஷ் பண்ணாங்க, அவ்வளவுதான். இப்ப இந்த தண்ணி வராம இந்த கழிவறை தண்ணி, கம்பெனி தண்ணி ஃபுல்லா இந்த பக்கம் தான் ஐயா வருது. இப்ப பாரு பாரு வருது. நாங்க அப்பத்துல இருந்தே எம்எல்ஏ கிட்ட சொல்லிருக்கோம்.
வேலை எல்லாமே இருக்குது. வேலை பண்ண பூஜை போட்ட மாதிரி அப்படியே அங்கங்க பாதி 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 நிற்குது அப்படியே வேலை.
இப்ப எங்க ஊருக்கு வந்து இந்த கழிவறை தண்ணி தண்ணி அந்த கருப்பு தண்ணி தான் ஐயா. இன்னொன்னு ஒரு கழிவறை கட்டி கொடுக்கணும் ஐயா. இந்த தண்ணி கருப்பு தண்ணி வந்து கலப்பட தண்ணி வருது. வாய்க்கால் தண்ணி கிடையாதுங்க ஐயா. வாய்க்கால் தண்ணி கிடையாது. திறந்து விட்டாங்க. ஆயில் தண்ணி ஐயா. ஆமா, அங்க திறந்து விட்டு அந்த தண்ணி தான் வருது. ரொம்ப நாள் இவ்வளவு தண்ணி எல்லாம் வந்தது கிடையாது. மூணு மாசமா வருது, மூணு மாசமா வருது. இதுக்கு மேல ஒரு தண்ணி வந்தது கிடையாது. இப்பதான் வருது இந்த மாதிரி தண்ணி. மூணு மாசமா வருது தண்ணி.
வீடு விட்டு ஃபுல்லாக பார்க்க சொல்கிறேன். பார்த்து அடிச்சுட்டு சரி பண்ணி கொடுக்குறேன். டாய்லெட்
ஐயா கீழே
உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.